கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுவாமி தோப்புக்கு பக்கத்தில் மருந்துவாழ் மலை அப்படின்னு ஒரு மலை இருக்கு. இந்த மலையானது ராமாயண காலத்தில் இருந்தே புனித மலையாக கருதப்பட்டு வருகிறது. இந்த மலையில அரிய வகையான மூலிகை செடிகள்லாம் நிறைய இருக்கு. இந்த மலை கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு புனித மலையாக கருதப்பட்டு இது நாகர்கோவிலுடைய வனப்பகுதியில் இருக்கு. இது இப்போ வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. இந்த புனித மலையில ஐயா வைகுண்டர் அவர்கள் இந்த மலையில கிட்டத்தட்ட மாத கணக்காக ஆண்டு கணக்காக தவம் புரிந்ததாகவும் இந்த மலையில்தான் அவர்கள் இறை அருள் பெற்றதாகவும் அந்த பகுதியில் வாழ் மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கேரளா அந்த பகுதியுடைய கேரளால இருந்த அந்த பகுதியில் இருந்த தமிழர்கள் தமிழகத்தோடு இணைக்கப்பட்ட பிறகு அங்கிருந்த ஈழவர்கள் தமிழகத்துல இல்லத்தார்னு சொல்லி தங்களை பேரை மாத்திக்கிட்டாங்க. ஏன்னா திருச்செந்தூர் போனீங்கன்னா அங்க இருக்க ஒரு மண்டபத்துல ஈழவர்கள் மண்டபம் போட்டு கீழே அடியில பார்த்தீங்கன்னா இல்லத்தார் அப்படின்னு எழுதியிருக்கும். ஏன்னா அவங்கள் தங்களுடைய குலத்தினுடைய குருவாக கருதிய நாராயண குரு அவர்களும் இங்க சாமி தோப்புல தங்கியிருந்து இந்த மலையில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 6-7 மாத காலமாக தங்கியிருந்து இங்கு தவம் புரிந்து அருள் பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி சுவாமி விவேகானந்தர் அவர்களும் கிட்டத்தட்ட ஒரு 145 ஒரு 142 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதிக்கு வந்திருக்காங்க. வந்து சுவாமி தோப்புல தங்கியிருந்து இந்த மலையில தியானம் புரிஞ்சிருக்காங்க. இந்த மலையிலும் தங்கி இருந்திருக்காங்க. இப்படி சாமி தோப்புக்கும் இந்த மலைக்கும் வந்திருந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவங்களும் அங்க ஒரு 6-7 மாத காலமாக தங்கியிருந்து இங்கு தவம் புரிந்து அருள் பெற்றதாகவும், சுவாமி விவேகானந்தர் அவர்கள் அதுக்கு முன்ன தலப்பாகலாம் அணிய மாட்டாங்களாம். என்றைக்கு இந்த ஐயா வைகுண்டர் அவருடைய அந்த இடத்திற்கு அவதரித்த அந்த இடத்துக்கு வந்து சாமி தோப்புல தங்கி எப்போது தவம் புரிய ஆரம்பித்தார்களோ அந்த காலகட்டத்தில் இருந்துதான் சுவாமி விவேகானந்தர் அவர்களும் தலப்பாகை அணிகின்ற ஒரு பழக்கத்தை கொண்டார்கள் என்பது அந்த பகுதி மக்களால் இன்றைக்கும் சொல்லப்பட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த மலையில போய் இருக்க மூலிகை செடிகள்லாம் பறிச்சிடலாம் வச்சிடலாம் அப்படிலாம் யாரும் செய்ய முடியாது. ஏன்னா முழுமையாக இன்று வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. ஆனா மேலே ஏறி தவம் பண்றதுக்கோ சாமி கும்பிடுறதுக்கோ இந்த மலைக்கு மேல போகலாம். இதை ஆய்வு செய்வதற்காக நானும் வரலாற்று ஆய்வாளர் மரியாதைக்குரிய இனிய நண்பர் ராஜா நாடார் அவர்களும் அருமை தம்பி ராம்கி அவர்களும் நாங்கள் 3 பேரும் போய் இந்த மலை மேல் ஏறி அங்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு, என்ன நடந்தது என்பதெல்லாம் விரிவாக ஒரு ஆய்வு செய்து அதற்கு பின்பாடு தான் நான் உங்களுக்கு இந்த கருத்தை சொல்லுகின்றேன். அன்பான நண்பர்களே, நீங்கள் சுவாமி தோப்புக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அது அருகில் இருக்கின்ற இந்த மருந்துவாழ் மலைக்கும் சென்று நீங்கள் அருள் பெற்று வாருங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.